கரூரில் சிபிஐ களம் இறங்குவதற்கு முன்பே களமிறங்கிய திமுக தடயங்களை அழிக்க ராவோடு ராவாக செய்த பகீர் சம்பவம். பொதுமக்கள் பரப்பிய செய்தியால் அலறும் திமுக புள்ளிகள். வணக்கம் நண்பர்களே. கரூரில் உள்ள வேலுச்சாமிபுரத்தில் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசு நியமித்திருந்த அருணா ஜெகதீசனின் ஒரு நபர் ஆணையம், சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் நியமித்த ஐஜி அஸ்ரத் கார்க் தலைமையிலான புலனாய்வு குழு விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தங்கள் விசாரணையில் கிடைத்த தகவல்களை தற்போது சிபிஐயிடம் ஒப்படைத்துள்ளார்கள். ஆதலால் விவகாரம் தற்போது முழுக்க முழுக்க சிபிஐ கையில் சென்றுள்ளது. அதோடு சிபிஐ செயல்பாடுகளை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழு கண்காணிக்கப் போகிறது. இவர்கள் மாதந்தோறும் சிபிஐ கொடுக்கும் ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப் போகிறார்கள். இந்த நிலையில் தற்போது கரூரில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அது என்னவென்றால், அருணா ஜெகதீசன் ஆணையம் எஸ்ஐடி விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்து சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைத்ததை அடுத்து நேற்று முன்தினம் இரவோடு இரவாக கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தை அதிகாரிகள் சுத்தம் செய்திருப்பதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதாவது கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகு அந்த இடம் அப்படியே போடப்பட்டிருந்தது. மக்களின் காலணிகள், கட்சி கொடிகள் எல்லாம் போட்ட இடத்தில் அப்படியே கிடந்தன. ஆனால் கரூர் சம்பவம் சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றப்பட்டதும் கரூர் காவல்துறை அதிகாரிகள் களமிறங்கி அந்த இடத்தை சுத்தம் செய்து விட்டார்களாம். குறிப்பாக வழக்கு சிபிஐக்கு மாறிவிட்டதால் தடயங்களை அழிப்பதற்காக இப்படி சுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இதை மாநகராட்சி தரப்பிலும் நெடுஞ்சாலைத்துறை தரப்பிலும் செய்யவில்லையா. காவல்துறை அறிவுறுத்தலின் பேரில் அங்கு கிடந்த காலணிகளை அகற்றியுள்ளார்களாம். அதோடு அந்த இடத்தில் திடீரென்று பெயிண்ட் அடிக்கப்பட்டு வருகிறதாம். இது குறித்த புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இது குறித்த செய்திகள் சோசியல் மீடியாவில் வைரலானதை அடுத்து கரூர் காவல்துறை மற்றும் தமிழக அரசு சார்பில் நாங்கள் எந்த தடயங்களையும் அளிக்கவில்லை, அங்கு கிடந்த எந்த பொருட்களையும் அப்புறப்படுத்தி எடுத்து வைத்துள்ளோம் என்று விளக்கம் அளித்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் அப்படி சொன்னாலும் கூட இத்தனை நாளும் அங்குள்ள சாலைகளில் அப்படியே கிடந்த காலணிகள் அனைத்தும் தற்போது அகற்றப்பட்டு விட்டதாம். இதுவரை தமிழக அரசு நியமித்த எஸ்ஐடியினர் விசாரணை நடத்தினார்கள். தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவின் பேரில் சிபிஐ விசாரிக்க களத்தில் இறங்குவதால் அவர்கள் அங்கு கிடைக்கும் தடயங்களை வைத்து அந்த சம்பவத்தின் பின்னணியில் இருந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படி செய்திருப்பதாகவும் ஒரு சாரார் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் கரூர் காவல்துறையும் மாநகராட்சியும் எந்த தவறான நோக்கத்திலும் அந்த இடத்தை சுத்தம் செய்யப்படவில்லை, அங்கு கிடந்த அனைத்து பொருட்களையும் நாங்கள் பாதுகாப்பாகத்தான் எடுத்து வைத்திருக்கிறோம் என்று தொடர்ந்து கூறி வருகின்றனர். என்றாலும் பொதுமக்கள் தரப்பில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் இத்தனை நாளும் அப்படியே கிடந்த காலணிகளை நேற்று உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டதை அடுத்து அங்கிருந்து அகற்றுவதின் காரணம் என்ன என்ற கேள்விகளை கரூர் காவல்துறையை நோக்கி எழுப்பி வருகிறார்கள். அதனால் சிபிஐ களம் இறங்கியதும் இது குறித்தும் கரூர் காவல்துறையிடம் விசாரணை நடத்துவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
அந்த வகையில் சிபிஐ விசாரணை தொடங்குவதற்கு முன்பே அவர்களுக்கு தடயங்கள் கிடைத்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் நடக்கும் இந்த செயல்களை வைத்து பார்க்கும்போது யாரையோ எதையோ மறைப்பதற்கான வேலைகள் நடக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. இது கரூர் பொதுமக்கள் மத்தியில் கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, பொய் கையெழுத்து வாங்கியது யார்? seeman ஏன் பதறுகிறார்? annamalai அதிரடி கேள்வி. தற்போது கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரிடம் கையெழுத்து வாங்கி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யும் ஒரு வேளையில் திமுக, தமிழக வெற்றிக் கழகம் என்ற இரண்டு கட்சிகளும் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக திமுகவினர் தமிழ்நாட்டில் சிபிஐ விசாரணை தேவையில்லை, எஸ்ஐடி விசாரணையே போதும் என்று சொல்வது போன்றும், தமிழக வெற்றி கழகத்தினரோ எஸ்ஐடி விசாரணை தேவையில்லை, சிபிஐ விசாரணை தான் தேவை என்று கேட்பது போலவும் அவர்கள் பேரில் மனு கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இதுகுறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கரூரில் உள்ள பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தாரிடம் அரசியல் கட்சிகள் ஏமாற்றி கையெழுத்து வாங்கி வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கிறார்கள். அதோடு மனைவியை இழந்த செல்வராஜ் என்பவரிடத்தில் அதிமுகவினர் கையெழுத்து வாங்கி வழக்கு தொடர்ந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். அதாவது பாதிக்கப்பட்ட இரண்டு பேரிடத்தில் பொய் சொல்லி கையெழுத்து வாங்கி அவர்கள் மனுதாரர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் பொய் சொல்லி கையெழுத்து வாங்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அப்படி யாராவது வாங்கியிருந்தால் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறியிருக்கும் annamalai, அந்த இரண்டு பேரையும் யார் தவறாக வழி நடத்தியது என்பது குறித்து விசாரணை நடத்த வேண்டும். அப்போதுதான் இது உண்மையிலேயே நடந்ததா, இல்லை இரண்டு அரசியல் கட்சிகளும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்வதற்காக இதை பயன்படுத்தி கொண்டார்களா என்பது தெரிய வரும். அதனால் நேரடி விசாரணை நடத்துவதற்கு முன்பு இது குறித்து எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அதோடு இன்றைக்கு கரூர் சம்பவம் குறித்து பல பொய்யான தகவல்கள் வெளியாகி கொண்டு வருகிறது. அதனால் தற்போது சிபிஐ களம் இறங்கி இருப்பதால் இது குறித்தும் பாதிக்கப்பட்டவர்களிடத்தில் அவர்கள் கண்டிப்பாக விசாரணை நடத்துவார்கள். அப்போது அவர்கள் உண்மையிலேயே இது குறித்த மனு அளித்தார்களா, இல்லை பொய்யாக அவரிடத்தில் கையெழுத்து வாங்கி இந்த மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்களா என்பது தெரிந்துவிடும். அதனால் திமுகவோ தமிழக வெற்றி கழகமோ அதிமுகவோ யாராக இருந்தாலும் இந்த தவறு செய்திருந்தால் அவர்கள் தப்பிக்க முடியாது என்று கூறியிருக்கும் annamalai, கரூரில் நடந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருப்பதாக seeman கூறுவது வேடிக்கையாக உள்ளது. இந்த விஷயத்தில் அவர் ஏன் இந்த அளவுக்கு பதட்டம் அடைகிறார்? கரூரில் நடந்த சம்பவத்தில் காவல்துறையும் காரணம் என்பது போன்று பல மக்களும் கருத்து கூறி வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதில் சம்பந்தப்பட்டவர்களே அது குறித்து விசாரணை நடத்தினால் எப்படி அது சரியாக வரும்? அதனால் தமிழக காவல்துறை இதை விசாரித்தால் கண்டிப்பாக உண்மை வெளிச்சத்துக்கு வராது என்பதனால்தான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று பலரும் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதை புரிந்து கொண்டு தற்போது உச்சநீதிமன்றமும் சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது.
அதனால் இதை வரவேற்க வேண்டிய விஷயம். எங்களை பொறுத்தவரை கரூரில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும். பாஜக எம்பிக்கள் குழுவும் கரூரில் விசாரணை நடத்திவிட்டு அது குறித்த அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். அதனால் இந்த விஷயத்தில் தவறு நடந்திருந்தால் அதற்கு காரணமானவர்கள் தப்பித்துவிடக் கூடாது என்பதை எங்களது ஒரே எண்ணம். அந்த வகையில் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது எங்களுக்கு இதில் நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று annamalai தெரிவித்துள்ளார். அடுத்த செய்தி, சிபிஐ களம் இறங்கியதும் ஆளுக்கு ஒரு பக்கம் சிதறி ஓடும் திமுகவினர். ஹெச் ராஜா வெளியிட்ட தகவல். இதுவரை திமுகவின் பொய் பித்தலாட்டங்கள் உச்சநீதிமன்றத்தில் பலித்து வந்த நிலையில் இந்த முறை உச்சநீதிமன்றம் திமுகவை திருப்பி அடித்திருக்கிறது என்று பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் கூறும்போது, பொய் பித்தலாட்டங்களால் கட்டி எழுப்பப்பட்ட திமுக அரசின் குருத்தெலும்பு நொறுங்கும். மேலும் அரசு மருத்துவமனையில் ஒரே ராத்திரியில் நாற்பத்தி ஒரு பிரேத பரிசோதனை செய்வதற்கு வசதிகள் இருந்ததா? மதுரை நீதிமன்றத்தின் கீழ் அந்த வழக்கு வரும்போது சென்னை நீதிமன்றம் எதற்காக விசாரித்தது? எஸ்ஐடிக்கு மாற்றப்பட்ட கரூர் வழக்கை கிரிமினல் ரிட் வழக்காக விசாரித்தது ஏன் என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கும் ஹெச் ராஜா, இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் திமுகவை திருப்பி அடித்ததிலிருந்து இது எத்தனை அவசரமாக ஜோடிக்கப்பட்டுள்ளது என்பது நன்றாக தெரிகிறது. சிபிஐ களமிறங்கி இதன் பின்னணியில் உள்ள ஒட்டுமொத்த சீக்கிரட்டையும் அம்பலப்படுத்துவதற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருப்பதால் திமுக புலிகளுக்கு பெரும் பீதி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அறிவாலயத்தின் உடன்பிறப்புகள் தற்போது ஆளுக்கு ஒரு பக்கமாக சிதறி ஓடத் தொடங்கிவிட்டார்கள் என்றும் ஹெச் ராஜா ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டிருக்கிறார்.
அரட்டை செயலிக்கு சிபாரிசு செய்த உச்ச நீதிமன்றம். அமெரிக்காவுடனான வர்த்தக போருக்கு பிறகு இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை இந்திய மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதேபோன்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில் தயாரித்து தொடங்கப்பட்ட சோஹோவின் அரட்டை செயலியை அனைவரும் பயன்படுத்துமாறு தொடர்ந்து கூறி வருகிறார். இப்படியான நிலையில் இன்று உச்சநீதிமன்றத்தில் தன்னுடைய வாட்ஸ்அப் அக்கவுண்ட் தடை செய்யப்பட்டது குறித்து மருத்துவர் ஒருவர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதை விசாரித்த நீதிபதிகளும் இன்றைய உலகில் டிஜிட்டல் தொடர்பு முக்கியமானவைதான் என்றாலும் தனியாருக்கு சொந்தமான சேவைகளுக்கு உரிமை கோர முடியாது. அதோடு வாட்ஸ்அப் பயன்பாடு அடிப்படை உரிமை அல்ல. உள்நாட்டு தயாரிப்பான சோஹோவின் அரட்டை செயலியை பயன்படுத்துங்கள் என்று மனுதாரருக்கு நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அந்த அளவுக்கு மத்திய அரசு மட்டுமின்றி சுப்ரீம் கோர்ட்டும் தற்போது உள்நாட்டு பொருட்களை இந்திய மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அரட்டை செயலியை பயன்படுத்துவதற்கு அறிவுரை வழங்க தொடங்கியிருக்கிறார்கள்.